ஆயுஷ்மான் கார்டு வைத்திருந்தால் இந்த விதிகளை நீங்கள் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். ஆயுஷ்மான் பாரத் பிரதம மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டம். இந்த திட்டமானது ஆண்டுக்கு அதிகபட்சம் 5 லட்சம் மதிப்பிலான இலவச சிகிச்சை வழங்கப்படும். பொருளாதார ரீதியாக பலவீனமான மற்றும் தேவையுள்ள குடும்பங்களுக்கு மருத்துவ செலவுகள் சுமையாக மாறாமல் பாதுகாக்கப்படுகிறது. ஒரு ஆண்டுக்கு மட்டுமே செல்லுபடியாகும். அந்த ஆண்டில் முழுமையாக பயன்படுத்திவிட்டால் அடுத்த ஆண்டு புதுப்பிக்கும் வரை இலவச சிகிச்சை நிறுத்தப்படும். பெரிய அல்லது அதிக செலவான சிகிச்சைக்கு முன் மீதமுள்ள தொகையை சரிபார்க்க வேண்டும். அரசு நிர்ணயித்த 5 லட்சம் ஆண்டு வரம்பு நிலையானது. சில விசேஷ நோய்கள் அல்லது சூழ்நிலைகளில் மாநில அரசு மருத்துவமனைகள் கூடுதல் உதவி வழங்கலாம். ஆனால் அது உறுதியானதல்ல. கார்டை விவேகமாக பயன்படுத்தவும், சிகிச்சைகளை திட்டமிட்டு மேற்கொள்ளவும், திட்டத்தின் வரம்புகளை புரிந்து கொள்வது எதிர்பாராத சிக்கல்களை தவிர்க்க உதவும். ஆயுஷ்மான் கார்டு வைத்திருப்பவர்கள் ஆண்டுக்கு 5 லட்சம் வரை இலவச சிகிச்சை பெறலாம். ஆனால் அந்த வரம்பு ஒரு ஆண்டுக்கு மட்டுமே. வரம்பு மீறினால் செலவுகளை தாங்களே ஏற்க வேண்டியிருக்கும்.